வணக்கம். இன்னைக்கு நம்ம அறிவு பகிர்வுல ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம்.
ம்
கௌதம புத்தரோட வஜ்ரச்சேடிக பிரஜ்னாபாரமித சூத்திரம். அதிலிருந்து சில பகுதிகள், குறிப்பா ததாகதா அப்புறம் ததாதா.
ஆமா, மிக முக்கியமான கருத்துக்கள்.
இந்த ரெண்டு கான்செப்ட்ஸும் எப்படி நம்ம உலகப் பார்வையை மாத்தும், யதார்த்தத்தை பத்தி நம்ம புரிதலை எப்படி ஆழப்படுத்தும்னு பார்க்கலாம்.
சரி.
நீங்க அறிவை தேடுறவங்க, அதனால கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சுவாரஸ்யமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த சூத்திரம் வந்து பௌத்த சிந்தனையில ரொம்ப முக்கியமானது. ததாகதானா யாரு, அவர் எப்படி அந்த யதார்த்தத்தோட ஒன்றி இருக்காருன்னு இது விளக்குது.
சரி.
அதே மாதிரி ததாதா, அதாவது எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாம, ஒரு தீர்ப்பு சொல்லாம விஷயங்களை அப்படியே பாக்குறது. இது வந்து தியானத்தோட மையம்னே சொல்லலாம்.
ஓகே. இப்ப சூத்திரத்திலேயே புத்தர் ஒரு கேள்வி கேட்கிறாரே, சுபூதி ததாகதருக்கு நான் தர்மத்தை போதித்தேன் அப்படின்னு ஒரு எண்ணம் வருமான்னு. இது ஏன் முக்கியம்? புத்தர் போதிக்காம வேற என்ன பண்ணாரு?
ம் இதுதான் விஷயத்தோட ஆணி வேர்னே சொல்லலாம். ஏன்னா ததாகதர்ங்கிறவர் வந்து அந்த நான் அப்படிங்கிற எண்ணத்தை, அந்த அகங்காரத்தை தாண்டினவர்.
ஓ,
அந்த நிலையில நான் போதிச்சேனோ இல்ல இது என்னோட தர்மனோ உரிமை கொண்டாட முடியாது. அப்படி செஞ்சா அது வந்து அது பொய் மாதிரி ஆயிடும்னு புத்தர் சொல்றார்.
பொய் மாதிரி ஆயிடுமா?
ஆமா. ஏன்னா ததாகதரோட பார்வையில தனியா போதிக்கிறவரு, போதிக்கப்படுற தர்மம், அதை கேக்குறவங்கன்னு எதுவும் பிரிஞ்சு இல்ல, எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணு.
ஆமா. நான், ஆன்மா, உயிர், நபர் இந்த மாதிரி தனித்தனியா நிரந்தரமா எதுவும் இல்லைங்கிற புரிதல் தான் உண்மையான ஞானம், முழுமையான ஞானம். சூத்திரத்துல இத முற்றிலும் சரியான மற்றும் பூரணமான ஞானம்னு சொல்றாங்க.
சரி, அப்போ அவர் யாரையும் விடுவிக்கலையா? நான் இத்தனை பேரை காப்பாத்திட்டேன் அப்படிங்கிற எண்ணம் வராதா? இது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. புத்தரோட கருணையை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோமே.
இல்ல, சூத்திரப்படி அப்படி நினைக்கிறது கூட தப்புதான்.
அப்படியா?
இது கருணை இல்லைன்னு அர்த்தம் இல்ல. ஆனா அந்த பார்வை வேற. ததாகதரோட பார்வையில விடுவிக்கப்பட வேண்டிய தனி உயிர்னே எதுவும் இல்ல. ஏன்னா ஏன்னா அடிப்படையில எந்த உயிரும் அந்த யதார்த்தத்துல இருந்து தனியா இல்ல.
ஏன்னா
விடுவிக்கிறவர், விடுவிக்கப்படுறவர், இந்த ரெண்டு நிலைமையும் ஒரு மாய மாதிரி.
ஓ, அப்ப அந்த உருவ வழிபாடு, அவர் சொன்னதை அப்படியே கேட்கறது,
அதே அவர் சொல்றார். அவரை வெறும் உருவமா பாக்குறதோ இல்ல அவர் குரலை மட்டும் கேக்குறதோ உண்மையான பார்வை இல்லைன்னு எச்சரிக்கிறார். உடல், சொற்கள் எல்லாம் ஒரு கருவிதான்.
அப்போ எப்படி அவரை உண்மையா பாக்குறது, அறிகிறது?
தர்மத்தோட நிலைப்பாட்டுல இருந்து தர்மத்தின் மூலமா தான் புத்தர்களை பார்க்கணும்னு சொல்றார்.
தர்மத்தின் மூலமா?
ஆமா. அதாவது அவர் போதனைகளோட சாரம், அவர் உணர்த்துற அந்த நிலை, அது வழியா அவரை உணரணும். ஆனா இங்கே ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
அந்த தர்மத்தோட உண்மையான இயல்பு, அந்த யதார்த்த நிலை இருக்கு இல்லையா, அது நம்ம சாதாரண அறிவால புலன்களால முழுசா அறிய முடியாதது. அது ஒரு பொருள் மாதிரி சுட்டி காட்ட முடியாது. அது அனுபவத்துக்கு அப்பாற்பட்டது.
இது இன்னும் ஆழமா போகுதே. சூத்திரத்துல ததாகதருங்கிற சொல்லுக்கே எங்கும் போகாதவர், எங்கிருந்தும் வராதவர்னு பொருள் சொல்றாங்க.
ஆமா.
ஆனா சூத்திரத்தோட ஆரம்பத்திலேயே அவர் பிச்சை எடுக்க போனார், ஊருக்குள்ள போனார், திரும்பி வந்து உட்கார்ந்தாருன்னு சொல்றாங்களே, இது முரணா இல்லையா?
கரெக்ட். இது ஒரு முக்கியமான கேள்வி. இங்க தான் நாம வந்து உடல் சார்ந்த இருப்புக்கும் அவரோட உண்மையான தன்மைக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
ம்.
வர்றதும் போறதும் உடலோட வேலை, அது காரண காரியத்துக்கு உட்பட்டது. ஆனா ததாகதரோட உண்மையான இயல்பு, அந்த ஞான நிலை, அது மாறாதது, அசையாதது.
ஓஹோ.
அது எங்கிருந்தும் வர்றதில்ல, எங்கேயும் போறதில்ல, அது எப்பவும் இருக்கு. கடல் அலைகள் வருது போகுது, ஆனா கடல் எங்கேயும் போறதில்லையே, அது மாதிரி.
சரி சரி.
இந்த மாறாத அடிப்படையான யதார்த்த நிலையத்தான் சூத்திரம் சொல்லுது. இங்கதான் ததாதா, அதாவது உள்ளத உள்ளபடி காணுதல், சச்னஸ் முக்கியமாகுது. அந்த உள்நிலை வந்து காலம், இடம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
ததாதா, இது பௌத்தத்துல கடவுளுக்கு இணையான முக்கியத்துவம்னு உங்க குறிப்புல இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? நடைமுறையில இது எப்படி நமக்கு உதவும்?
உம் ததாதாங்கிறது அடிப்படையில ஒரு மனப்பயிற்சி, ஒரு தியான நிலைன்னு சொல்லலாம். விஷயங்களை, நிகழ்வுகளை, உணர்வுகளை அது எப்படி இருக்கோ அப்படியே, எந்த விதமான சாய்வும் இல்லாம.
சாய்வு இல்லாமன்னா?
அதாவது பிடிச்சிருக்கு, பிடிக்கல, இது சரி, இது தப்புன்னு எந்த தீர்ப்பும் சொல்லாம சும்மா கவனிக்கிறது.
சும்மா கவனிக்கிறதா?
ஆமா. உதாரணத்துக்கு உங்களுக்கு திடீர்னு தலைவலி வருதுன்னு வச்சுக்கோங்க. உடனே நம்ம மனசு என்ன பண்ணும்? ஐயோ ஏன் வலிக்குது, இது ரொம்ப மோசம், எப்படி இதை சரி பண்றதுன்னு ஒரு கதை ஓட ஆரம்பிக்கும்.
ஆமா ஆமா.
இதுதான் யதார்த்தத்திலிருந்து விலகி மனசோட கருத்துக்கள்ல சிக்கிறது.
சரி, அப்போ அப்படி மனக்கதைக்குள்ள போகாம புத்தர் என்ன செய்ய சொல்றார்?
வெறுமனே கவனிக்க சொல்றார். ஒரு விஞ்ஞானி மாதிரி, விருப்பு வெறுப்பு இல்லாம. மனசுக்குள்ள தலைவலி தலைவலின்னு ரெண்டு தடவை சொல்லிட்டு அந்த உணர்வை அது இருக்கிற மாதிரி அனுமதிக்கணும்.
வெறுக்க கூடாது, வரவேற்க கூடாது, அப்படியா?
அதேதான். வெறுக்கவோ வரவேற்கவோ இல்ல அத பத்தி எந்த கருத்தும் உருவாக்கவோ கூடாது. இப்படி செஞ்சா நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அந்த வலியோட தொண்ணூறு சதவீதம் தீவிரம் போயிடும்னு சொல்றாரு.
நிஜமாவா? தொண்ணூறு சதவீதமா?
ஆமா, ஏன்னா வலியோட பெரும்பகுதி வந்து அந்த உணர்வை நாம மனசால எதிர்க்கிறதுனாலயும் அத பத்தி நாம உருவாக்குற நெகட்டிவ் கருத்துக்களாலும் தான் வருது. அந்த எதிர்ப்பை விட்டாலே பாதி வலி போயிடும்.
இது கேட்கவே நல்லா இருக்கே, ரொம்ப சக்தி வாய்ந்ததா தெரியுது. சரி, அப்போ மீதி பத்து பர்சன்ட் அது உண்மையான வலியா?
ஆமா, அந்த மிச்சம் இருக்கிற பத்து பர்சன்ட் உணர்வு வந்து அதோட உண்மையான செய்திய இல்லனா மூல காரணத்தை வெளிப்படுத்தலாம். ஒருவேளை அது வெறும் உடல் வலி இல்லாம உள்ள அடக்கி வச்ச கோபமா இருக்கலாம்.
ஓ, கோபமா இருக்கலாம்.
இருக்கலாம். அப்போ இப்ப அந்த உணர்வை கவனிக்கணும். கோபம் கோபம் அதையும் அதே மாதிரி வெறுக்காம தீர்ப்பு சொல்லாம சும்மா கவனிச்சா அந்த கோபத்தோட தொண்ணூறு பர்சன்ட் வீரியமும் போயிடும்.
அப்படியா?
ம் அதுக்கு அடியில ஒருவேளை அகங்காரம் இருக்கலாம், இல்ல பயம் இருக்கலாம். அத கவனிக்கணும். அகங்காரம் அகங்காரம் இல்ல பயம் பயம், இப்படியே ஒவ்வொரு லேயரா மூலத்துக்கு போற வரைக்கும் கவனிச்சுட்டே போகணும்.
மூலம் வரைக்குமா?
ஆமா, மூல காரணத்தை அடைஞ்சு அதையும் கவனிக்கும்போது அந்த நெகட்டிவ் உணர்வோட சங்கிலி அருந்துடும். அதுக்கப்புறம் வர்றது ஒரு பெரிய தெளிவு, அமைதி. அந்த அமைதியான விழிப்புணர்வுள்ள தீர்ப்பற்ற நிலைதான் ததாதா.
ஆனா நம்ம கவனிக்க மறந்துட்டு பறக்க தோஷத்துல கருத்துக்களை உருவாக்கிட்டா என்ன பண்றது? அதுல இருந்து வெளியே வர்றது கஷ்டம் இல்லையா?
அது ரொம்ப இயல்புதான். புத்தருக்கும் அது தெரியும். அப்படி நடந்தாலும் அதையும் கவனிக்கணும்.
அதையும் கவனிக்கணுமா?
ஆமா, கருத்து கருத்துன்னு அந்த மனசோட வேலைய கவனிக்கணும். ஒருவேளை ஐயோ நான் ஏன் இப்படி கருத்து உருவாக்குறேன் ஒரு சோர்வு வந்தா சோர்வு சோர்வுன்னு அதையும் கவனிக்கணும்.
ஓஹோ.
எந்த உணர்வு வந்தாலும் எந்த மனநிலை வந்தாலும் அந்த நிலைமைய அது இருக்கிறபடியே கவனிச்சு அதுல சிக்காக்காம விருப்பு வெறுப்பு இல்லாம இருந்தா சிக்கலா தெரியற மனசு மெதுவா அதோட பிடியில இருந்து விடுபடும். இந்த மனமற்ற, அதாவது மனசோட கருத்துக்களால் ஆளப்படாத விழிப்புணர்வு நிலைதான் ததாதா.
நீங்க சொல்றத பார்த்தா ததாகதர் வந்து ததாதாவோட ஒன்னு சினோனிமஸ் அப்படின்னு புத்தர் சொல்றது இப்ப புரியுது. அவர் யதார்த்தத்தின்படி பேசுறார், உண்மையை பேசுறார், உள்ளது உள்ளபடி பேசுறார். இது எப்படி சாத்தியம்? அவர் யோசிச்சு பேசுறது இல்லையா?
இல்ல, அந்த நிலையில அவருக்கு தேர்வு கிடையாது. இதுதான் முக்கியம். அவர் வந்து யதார்த்தத்தோட ஒரு கருவி மாதிரி ஆயிடுறார்.
கருவி மாதிரியா?
ஆமா, ஒரு சுத்தமான கண்ணாடி மாதிரி. அது முன்னாடி என்ன வருதோ அத அப்படியே எந்த மாற்றமும் இல்லாம காட்டுது இல்லையா, அது மாதிரி. அவர் எதையும் கூட்டவோ குறைக்கவோ சேரதில்ல.
ம்.
இந்த தூய்மையான உடனடியான பிரதிபலிக்கிற தன்மை தான் ததாதா. முக்கியமா இது உண்மையான யதார்த்த நிலை, ட்ரூ சச்னஸ். அதாவது இத பயிற்சி பண்ணி முயற்சி பண்ணி உருவாக்கல. ஞானம் அடைஞ்ச நிலையில இது இயல்பா தானா வருது. அவர் உண்மையா பேச முயற்சி பண்றதில்ல, அவர்கிட்ட இருந்து வர்றதே உண்மையா இருக்கு.
இந்த மனசோட சிக்கலான தன்மை, அதிலிருந்து விடுபட்டு ததாதா நிலைக்கு போக வேண்டிய அவசியம், இதை விளக்க புத்தர் மனசு பத்தி சில உருவகங்கள் சொல்றாரே, ரொம்ப நல்லா இருந்துச்சு அது.
ஆமா ஆமா, மனம்ங்கிறது தானா இயங்குற ஒண்ணு இல்ல, அது பல காரண காரியங்களால உருவான ஒரு நிகழ்வுன்னு சொல்றாரு. அத நேரடியா அழிக்க முடியாது, அது வர்றதுக்கான காரணங்களை தான் பார்க்கணுங்கிறாரு.
சரி.
அந்த மனசோட நிலையற்ற, தோன்றி மறைற, சில சமயம் மாயமான தன்மையை விளக்க ஒன்பது உருவகங்கள் சொல்றார். எல்லாத்தையும் சொல்ல நேரம் இருக்காது, ஆனா சில முக்கியமானதை பார்க்கலாம்.
சொல்லுங்க.
ஒன்னு வந்து குமிழி, பபிள். மனசு உருவாக்குற எண்ணங்கள், வெற்றி, தோல்வி, உறவு எல்லாமே நீர்க்குமிழி மாதிரிதான். சட்டுன்னு தோன்றி உடைஞ்சிரும். ஆனா நாம என்ன பண்றோம்?
பெருசாக்குறோம்.
ஆமா, அந்த அமெரிக்க மாணவர் கதை மாதிரி சின்ன விஷயத்த பெருசாக்கி ஒரு குமிழிய யானை அளவுக்கு ஊத நினைக்கிறோம். ஆனா யதார்த்தம் அது இல்ல.
ம்.
இன்னொன்னு மேகம், கிளவுடு. வானத்துல மேகம் வருது, யானை மாதிரி ஒட்டகம் மாதிரி தெரியுது, அப்புறம் போயிடுது. அத பார்க்கலாம், ஆனா அத புடிச்சு வைக்க முடியாது. மனசோட எண்ணமும் உணர்வும் அப்படிதான் மாறிக்கிட்டே இருக்கும். அத வெறுமனே விருப்பு வெறுப்பு இல்லாம, புத்தர் இத உபேக்ஷான்னு சொல்றார், கவனிக்கணும்.
உபேக்ஷா.
ஆமா, அந்த செவ்வாய் கிரகவாசிகள் நெஸ்கஃபே கதை மாதிரி நம்ம மனசோட சில வேலைகள் வேடிக்கையா இருக்கும். அதை சீரியஸா எடுக்க வேண்டாம்.
சரிதான்.
அப்புறம் விளக்கு, லேம்ப். ஆசைங்கிற எண்ணெய் இருக்கிற வரைக்கும் தான் மனசுங்கிற சுடர் எரியும். எண்ணெய ஆசைய நிறுத்துனா சுடர் மனசு தானா அணையும். ஆசைதான் மனசோட இயக்கத்துக்கு காரணம்.
ஓ.
இது போக நட்சத்திரங்கள், பார்வை குறைபாடு, மாயக்காட்சி, பனித்துளி, கனவு, மின்னல்னு சொல்றார். எல்லாமே அதோட நிலையற்ற தன்மைய காட்டுறதுக்கு தான்.
இந்த உருவகங்கள் எல்லாம் மனசோட இயல்பு, அதோட நிலையற்ற தன்மை, அது பெரும்பாலும் நம்ம கற்பனை தானு தெளிவா காட்டுது. இத புரிஞ்சுக்கிறது அந்த ததாதா நிலைய, அதாவது உள்ளத உள்ளபடி ஏத்துக்கிற நிலையை அடைய எப்படி உதவுது?
நிச்சயம் உதவுது. ஏன்னா இந்த உருவகங்கள் மூலமா மனசோட செயல்பாடுகளை நாம ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிறத குறைக்கிறோம்.
ம்.
ஒரு கோபம் வரும்போது இது மின்னல் மாதிரி கொஞ்ச நேரம்தானோ, இல்ல ஒரு பெரிய வெற்றி வரும்போது இது குமிழி மாதிரி உடைஞ்சிடும்னு உணரும்போது அதுல ரொம்ப பற்றுக்கொள்றதையும் அதனால பாதிக்கப்படுறதையும் தவிர்க்கிறோம்.
சரிதான்.
எது வந்தாலும் போனாலும் அது ஒரு மேகம் மாதிரி இல்ல அலை மாதிரி சும்மா கவனிக்க பழகுறோம். இந்த பற்றற்ற கவனிப்பு தான் தத்தாதா நிலைக்கு, அதாவது மனமற்ற உள்ளத உள்ளபடி ஏற்கும் விழிப்புணர்வு நிலைக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. இதுதான் அந்த முற்றிலும் சரியான மற்றும் பூரணமான ஞானம்.
சரி, இதுல புத்தர் மற்ற மதங்களோட ஞான நிலைகளையும் பௌத்தத்தோட சூன்யதாவையும் ஒப்பிடுறாருன்னு குறிப்புல இருக்கு. கிறிஸ்தவ மும்மை, இந்து இறைமை, ஜெயின ஆன்மா மட்டும். இதுக்கும் சூன்யதாவுக்கும் என்ன வித்தியாசம்? இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமோ?
இது ஆழமான பகுதி தான், ஆனா சிம்பிளா சொல்ல முயற்சி பண்றேன். மத்த தத்துவங்கள்ல இறுதி நிலையில கூட ஏதோ ஒரு வடிவம், மூணு, ரெண்டு இல்ல ஒன்னு, ஆன்மா, ஏதோ ஒண்ணு இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆமா.
ஒரு வரையறுக்கப்பட்ட நான் அல்லது ஆன்மா அல்லது கடவுள்னு ஏதோ ஒண்ணு இருக்கு.
ஆனா புத்தர் சொல்ற பூரண ஞானத்துல, அதாவது சூன்யதால, நான் உட்பட எந்த வரையறுக்கப்பட்ட வடிவமும் இல்ல.
வடிவமே இல்லையா? அப்ப என்ன இருக்கு?
அத வெறுமை, எம்டினஸ்னு சொல்றது சில சமயம் குழப்பத்தை தரும். அதுக்கு அர்த்தம் ஒண்ணுமே இல்ல, நத்திங்னஸ்னு இல்ல. மாறாக அது தனித்த சுயமான இருப்பற்ற நிலை, empty of inherent independent existence.
ஓ,
எந்த வரையறைக்கும் உட்படாத எல்லையற்ற திறந்த வழி மாதிரி அது. அதுல எதுவும் வரையறுக்கப்பட்டு நிலைச்சு நிக்கல. அதனால அது எல்லையற்ற சாத்தியங்களால நிறைஞ்சிருக்கு. அதனாலதான் ததாகதர் நான் போதிச்சேன்னோ நான் விடுவிச்சேனோ சொல்றதில்ல. ஏன்னா அந்த நிலையில உரிமை கொண்டாட ஒரு நானே இல்ல.
அப்படியானா ததாகதரோட உருவத்தையோ வார்த்தைகளையோ மட்டும் புடிச்சுக்கிட்டா அவரை உண்மையா தெரிஞ்சுக்க முடியாதுன்னு நல்லா புரியுது. அவரோட அந்த உள்வெளி, அந்த சூன்யதா நிலைய உணரணும். இதை எப்படி செய்யறது?
புத்தரே சொல்ற மாதிரி தர்மத்தோட நிலைப்பாட்டுல இருந்து தர்மத்தின் வழியா பார்க்கணும். ஒரு புத்தரை ஆழமா பார்க்க சிறந்த வழி கண்ணை திறந்து அவரை பாக்குறது இல்ல, கண்ணை மூடி உங்களை நீங்களே ஆழமா பாக்குறது தான்.
நம்மள நாமே பாக்குறதா?
ஆமா. உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அமைதியான வடிவமற்ற வெளிய நீங்க உணரும்போது எல்லா புத்தர்களோட உள்வெளிய நீங்க உணர்வீங்க. குருவோட வார்த்தைகள் வழிகாட்டி தான், ஆனா அதிலே நின்னுடக்கூடாது. வார்த்தைகளை தாண்டி அவரோட அமைதியோட, அவரோட இருப்பு நிலை பிரசன்ஸோட இணையணும். மேகத்தை தாண்டி வானத்தை பார்க்கணும். சத்தத்தை தாண்டி மௌனத்தை அடையணும். அதுதான் உண்மையான தொடர்பு.
மிக அருமையான விளக்கம். நிஜமாவே ததாகதா தததா பத்தின இந்த உரையாடல் யதார்த்தம் நம்ம மனசு இத பத்தி ரொம்ப ஆழமான ஒரு பார்வை தந்திருக்கு. குறிப்பா விஷயங்களை அது இருக்கிற மாதிரி எந்த முன்முடிவும் தீர்ப்பும் இல்லாம சும்மா கவனிக்கிறது.
ம்
அது தலைவலியா இருந்தாலும் சரி, கோவமா இருந்தாலும் சரி, ஏன் ஒரு கருத்தா இருந்தா கூட சரி. இதை செய்யறது நம்ம அன்றாட வாழ்க்கையில பல மன போராட்டங்கள்ல இருந்து விடுபட ஒரு பெரிய வழியா தெரியுது.
நிச்சயமா. அதோட மனசுங்கிறது நிலையற்ற தோன்றி மறையிற நிகழ்வுகளோட தொகுப்பு, நட்சத்திரம், குமிழி, மேகம் மாதிரிங்கிற புரிதல் அது மேல நாம வச்சிருக்கிற தேவையற்ற முக்கியத்துவத்தை குறைக்குது.
ஆமா, மனசு ஒரு கருவிதான், ஆனா அதுவே நாம இல்ல. உண்மையான யதார்த்தம் அந்த ததாதா நிலை இந்த மனசோட சலனங்களுக்கு அப்பாற்பட்டது, அமைதியானது, தெளிவானது.
இன்னைக்கு நாம இந்த சூத்திர பகுதியிலிருந்து சில முக்கிய செய்திகளை பார்த்தோம். ததாகதருங்கிறவரு ஒரு நபருங்கிறத தாண்டி அவர் யதார்த்தத்தோட ஒன்றிய ஒரு நிலை. ததாதாங்கிறது உள்ளத உள்ளபடி ஏத்துக்கிற ஒரு சக்தி வாய்ந்த மனப்பயிற்சி, தியான நிலை.
ம் மனம்ங்கிறது நிலையற்ற தோற்றங்களோட ஓட்டம். அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதுல சிக்க வேண்டாம். பூரண ஞானம்ங்கிறது நான் உட்பட எல்லா வடிவங்களும் கடந்த எல்லையற்ற சூன்யதா நிலை.
நிறைவா பார்க்கும்போது இந்த சூத்திரம் புத்தரோட அன்றாட உடல் ரீதியான வேலைகள்ல பிச்சை எடுக்கிறது, உட்கார்றது ஆரம்பிச்சு, அப்புறம் ததாகதர் வர்றதும் இல்ல போறதும் இல்லைன்னு சொல்லி நம்மள வடிவத்திலிருந்து வடிவமில்லாத நிலைக்கு கூட்டிட்டு போகுது.
ஆமா, இது ஒரு அழகான நகர்வு.
இதுதான் ஒரு வகையில ஆன்மீக பாதையோட சாராம்சமே. வெளியே தெரியிற உருவம், சடங்கு, வார்த்தைகள்ல இருந்து உள்ள இருக்கிற உண்மைக்கு, மௌனத்துக்கு, அந்த வடிவமற்ற யதார்த்த நிலைக்கு போறது.
அருமை. கேட்பவரே, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. உங்க வாழ்க்கையில நீங்க அறியாமலே உருவாக்குற குமிழிகள் என்னென்ன? உங்க வெற்றி, தோல்வி, உறவுகள், கருத்துக்கள், இதுல எதெல்லாம் உங்க மனசோட கற்பனையால பெரிசாக்கப்பட்ட குமிழிகள்?
ம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
எந்தெந்த விஷயங்களை அது இருக்கிற நிலைய சும்மா ஏத்துக்காம உங்க விழுப்பு வெறுப்பால, எதிர்பார்ப்பால, ஆசையால நீங்களே சிக்கலாக்குறீங்க? புத்தர் சொல்ற மாதிரி ததாதா பயிற்சிய, அதாவது வெறுமனே கவனிக்கிறத ஒரு விளையாட்டு மாதிரி உங்க அன்றாட வாழ்க்கையில சில நிமிஷமாவது செஞ்சு பாருங்களேன்.
ஆமா, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஒரு தலைவலி வரும்போது, கோவம் வரும்போது, இல்ல ஒரு சந்தோஷம் வரும்போது கூட அதை சும்மா கவனிச்சா என்ன ஆகுதுன்னு பாருங்க. இது ஒரு சுவாரஸ்யமான பரிசோதனையா கூட இருக்கலாம். மீண்டும் அடுத்த அறிவு பகிர்வில் சந்திப்போம்.